அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கான இந்த ஜூலை மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுப பலன்களாக இருக்குமா, இல்லை ஏதாவது அசுப பலன்களை வந்து ஏற்படுத்தக்கூடியதாக வந்து காணப்படுமா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு தட்சிணாமூர்த்தியை பிடிக்கும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் உள்ளது. கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா 7/7/2024 அன்று சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். அதேபோல் 11/7/2024 அன்று செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 16/7/2024 அன்று சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். வேதனையையும் சாதனையாக மாற்ற முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக துன்பத்தையும் இன்பமாக மாற்றும் வல்லமை பெற்ற கும்பராசியினரே, இந்த மாதம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளானது உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வது வந்து பார்த்திங்கன்னா மதிப்புகள் வந்து கிடைக்க பெறுவீர்கள். உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும். அதேபோல் குறிக்கோளற்ற பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும். விழிப்புடன் இருப்பது நல்லது. அதே போல் சுப செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். கையிருப்பும் கரையும். ஆன்மீக யாத்திரைகள் வந்து சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் போட்டியாளர்களை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். பார்ட்னர்களுடன் சுமூகமாக வந்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படும். வியாபாரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக வந்து நடக்காவிட்டாலுமே லாபங்கள் குறையாமல் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை வந்து செய்ய வேண்டியும் இருக்கும். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு வந்து செல்லலாமா என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லது.
வாகனம், வீடு ஆகியவற்றினால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது வந்து ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது உங்களுக்கு குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கல்விக்கான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அத்துடன் தேவையானவற்றையும் வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்பமுகம் வந்து கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்களானது வந்து நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக அக்கறையை நீங்கள் காட்டுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பொருட்களை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு வரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பங்கள் உண்டாகும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியும் வரும். உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பதவிகளை வந்து நீங்கள் அடைவீர்கள். மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை வந்து செய்யப்படும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். வீண் விவகாரங்களை வந்து விட்டு விலகுவது நல்லது. இந்த மாதத்தில் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும். எதிலும் நிதானமும் வந்து தேவை. அதிக கோபத்தினால வந்து பார்த்திங்கன்னா வீண் பகைகளானது உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீர்கள். பணவரவுகள் உங்களுக்கு தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. மேலுமே இந்த மாதத்தில் செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் உண்டாகும். நன்மைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய நட்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே வந்து கைகூடும். அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. இந்த மாதத்தில் தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்கும். இந்த நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்கையும் அடைய கடினமாக வந்து நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வேலையிலும் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவுகள் வந்து கிடைக்காததுனால ஏமாற்றமாக வந்து நீங்கள் உணர்வீர்கள். பண பரிவர்த்தனைகளை வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் வந்து இருப்பது அவசியம். இல்லையெனில் பெரிய நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தைரியம் மற்றும் விவேகத்துடன் வந்து ஒவ்வொரு கடினமான சவாலையுமே வந்து சமாளிப்பதில் நீங்கள் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். இந்த ஜூலை மாதத்தினுடைய இரண்டாவது வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலம் மற்றும் உணவு பழக்கத்தில் அதிக கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துங்கள். இல்லையெனில் நோய் தொற்றுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில் கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். வரவுக்கு ஏற்ற செலவுகளானது இருக்கும். பயிற்சியால் பெரிய நன்மைகளும் இல்லை, தீமைகளும் இல்லை. செவ்வாய் மற்றும் குரு இணைவது வீடு, சொத்து சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றும். இந்த ஜூலை மாதங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு செலவுகளை மற்றும் கொஞ்சம் பார்த்து வந்து செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதே போல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் சரியாக நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். முயற்சிகள் வீணாகலாம், பண விரயமாகலாம். சனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ராசியில் சனி வக்ரம் அடைவது ஏதோ ஒரு குழப்பமான நிலையில் வந்து இருப்பது போலவே நீங்கள் உணர்வீர்கள். குழப்பத்தில் முக்கிய முடிவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. இந்த மாதம் நீங்கள் அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களுடைய உதவியை வந்து பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபம் பெறுவார்கள். வேலை செய்பவர்களினுடைய வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் வருமானத்துடன் ஒப்பிடும்போது செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பதனால பொருளாதார நெருக்கடிகளானது உங்களுக்கு நீடிக்கும். தொழில் ரீதியாக தொலைதூர பயணத்திற்கு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அமையுங்க. செவ்வாய் நல்ல இடத்தில் வந்து அமர்வது உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க உதவும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா தீயணைப்பு, சீருடை பணிகளில் இருப்பவர்களுக்கு யோகமான காலமாக அமையும். புதிய வேலை மாற்ற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். இந்த மாதத்தில் எந்த காரியத்தையுமே துணிந்து செய்வீர்கள். இளைய சகோதரரினுடைய உடல்நிலையில் கவனங்கள் தேவை. தாயார் தாய் வழி உறவில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வீடு வாகனம் யோகங்களானது வந்து ஏற்படுங்க. ரொம்ப நாளாகவே வசூலாகாமல் இருந்த கடன் இப்பொழுது வசூலாகும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு முக்கியத்துவம் வந்து தரப்படும். உங்களுடைய பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா எடுபடும். முக்கியஸ்தர்களினுடைய பழக்கங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. பணியிட மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு வேலையே வந்து பார்த்திங்கன்னா மாறலாம். தொழில் செய்பவர்கள் முதலீடு செய்யும்போது மனைவியினுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுப்பார்கள். அதே போல் தூங்க போகும்போது தேவையற்ற வீண் குழப்பங்களை வந்து களையுங்கள். குடும்பத்தில் பிள்ளைகளினுடைய படிப்பு மிகவும் நன்றாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பில் சாதனைகள் புரிய வேண்டிய காலங்கள் இது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உடல்நிலையில் கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய காலமாக இது அமையும். அதே போல் தொடர் பணிகளால் களைப்படைவீர்கள். வாழ்க்கையினுடைய முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக வந்து அமையுங்க. அதே போல் கட்சி பணிகளுக்காக கடுமையாக வந்து உழைக்க வேண்டியும் இருக்கு. நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவியினுடைய உறவில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. மாணவர்கள் நண்பர்களிடத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் வந்து நடந்து கொள்ள வேண்டிய நேரங்கள் இது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தாருடைய நலனில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேற்றுமைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். தூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள் மனதிற்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை வந்து அளிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக வந்து எதையும் எடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். பெண்களுக்கு உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளானது விலகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். மனக்குழப்பங்களும் உங்களுக்கு நீங்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலைகள் வந்து குறையும். வியாபாரத்தில் புது யுக்தியை நீங்கள் கையாள்வீர்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.